Om Sairam. Hi friends, Ezhil Nalam சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது புகை பிடிக்கிறதுனால நம்ம நுரையீரலில் தங்கக்கூடிய நிகோடின் புகையை எப்படி வெளியேற்றுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான சில எளிய தீர்வுகளை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். சிகரெட்டு குடிக்க ஒரு டைம் சிகரெட் குடிச்சிட்டாலே திரும்ப திரும்ப குடிக்கணும்னு தோணுது. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு மிகவும் ரொம்ப சிரமப்படுறாங்க. உடனடியாக வெளியே வர முடியாமல் சிரமப்படுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து வெளியே வர்றதுக்கும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து மீள்றதுக்குமான சில தீர்வுகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு இந்த இஞ்சியும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா செக்கில் வச்சு தட்டிடுங்க. தட்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் அதை நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்கட்டும். குடிக்கிற சூடு ஆனதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது நம்ம சிகரெட் புகை, நுரையீரலில் தங்கி இருக்கிற சிகரெட் புகைகளை இது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிடும். அந்த விஷத்தன்மை நம்ம உடம்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். இது ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி குடிச்சிட்டு வாங்க. செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு திரும்ப திரும்ப எப்போ சிகரெட் குடிப்போங்கிற ஃபீலிங் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஃபீலிங் வரும்போது நம்மளுக்கு சிகரெட் குடிக்கணுங்கிற ஃபீல் ஆகும்போது இந்த லவங்கப்பட்டையை, இந்த நம்ம சமையலுக்கெல்லாம் உபயோகிக்கிறோம் இல்லையா வீட்டில் லவங்கப்பட்டை, அந்த லவங்கப்பட்டையை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுச்சில் போட்டு ஜென்ஸ் வந்து பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இதை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எப்பெல்லாம் சிகரெட் குடிக்கணும்னு தோணுதோ அந்த சிகரெட் குடிக்கணும்னு அந்த ஃபீலிங் வரும்போது இதில் ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டு அடக்கிட்டு அப்படியே அந்த சாறு உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த சிகரெட் குடிக்கணுங்கிற அந்த ஃபீலிங்கே இருக்காது. தேர்ட் டிப்ஸ், இந்த மூணாவது டிப்பும் மிக எளிமையானது தான், வீட்டில் செய்யக்கூடியது. இந்த முள்ளங்கியை நல்லா தோல் சீவிட்டு அதை மிக்சியில் போட்டு அடித்து சாறு மாதிரி எடுத்துட்டு அந்த சாறை குடிச்சிட்டு வரலாம். இதையும் டெய்லி குடிக்கலாம்.
இது வந்து இந்த வெறுமனே இந்த சாறை குடிக்க முடியலன்னா கூட தேன் கலந்துக்கலாம், இல்லைன்னா இஞ்சியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம இஞ்சி வந்து இந்த சாறுகளில் மிக்ஸ் பண்ணுறோன்னா, இந்த நிக்கோடின் புகை நுரையீரலில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அதிகமாக நுரையீரலில் எப்போவுமே சளி கட்டும், சளி வந்து வந்துட்டே இருக்கும். ஒரு லேசான இருமலும் இந்த புகைப்பிடிக்கிறவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த வெங்காய சாறு, இந்த முள்ளங்கி சாறு இதெல்லாம் குடிக்கும்போது அந்த நுரையீரலில் கட்டியிருக்கிற சளி வெளியேறிடும். அதுக்காக தான் இதெல்லாம் வந்து நம்ம குடிக்கிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த சிகரெட் பழக்கம் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். சிகரெட் பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எழிலுடன் நலமாக வாழ வாழ்த்துக்கள்.